நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, மேலே தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குணத்தளவே ஆகுமாம் குணம். குணமுடைய பெரியோர்கள் வாழ்கின்ற இந்த திருநாட்டில், இயலிசை நாடகம் வளர்ந்த இந்த பொன்னாட்டிலே முத்தமிழுக்கும் முதலாக விளங்குகின்ற சங்கத்தை வளர்த்து வளர்த்து அருமையான இந்த மதுரை மாநகரிலே ராமலிங்க செட்டியாருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் மகளாக பிறந்து நல்லதங்காள் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என் அருகாமையில் இருக்கக்கூடியவர் யாரையும் காணவில்லை. குழந்தாயா
வணக்கம்மா.
சுகசேமத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும், ஆசீர்வாதமா போதும் அம்மா.
கால தாமதத்திற்கு காரணம் யாதோ?
அரசாங்கத்துல அதிகப்படியான வேலையம்மா, அதையெல்லாம் முடிச்சுட்டு வர்றது காரணம் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
அப்படியா?
ஆகட்டம்மா.
வாழ்ந்திருக்க வேண்டும்.
அம்மா ஏ ம்
ஆமா, சரி, நல்ல முறையில் இருக்கின்றாயா?
உண்மைதான் நம்ம எந்த ஒரு குறைபாடுமே கிடையாதும்மா உங்க அரண்மனையில.
எந்த ஒரு குறையும் கிடையாது.
உங்க அண்ணன் இருக்கும்போது எனக்கு என்னம்மா குறை?
உனக்கு குறை என்பதே இல்லை.
எனக்கு குறை என்பதே கிடையாதும்மா. எனக்கு மட்டும் கிடையாது, இந்த நாட்டு மக்கள் யாருக்குமே குறைபாடு கிடையாதும்மா.
நாட்டிலே நாட்டு மக்களுக்கு யாதொரு குறையும் இல்லை.
அம்மா ஆமாம்மா, குறை என்பது கிடையாது,
குறை என்பது குறை என்பதை முறையிட்டு பார்த்தாலும் கிடையாது.
கிடையாதம்மா.
அப்படி சொல்லாதே.
ஏனம்மா?
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நிலையிலே குறையுண்டு.
ஏ
இந்த உலகத்திலே வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் குறையுண்டு.
ஏ
குறையில்லாத மனிதர்கள் இந்த உலகத்தில் இருப்பதில்லை.
ஏ
அப்படி உனக்கு ஏதாவது குறை இருக்குதாப்பா?
அம்மா, இல்லத்தில் ஆயிரம் குறைபாடுகள் இருக்கின்றது.
இல்லத்திலே குறை உண்டு.
உண்மைதானம்மா?
ஆனால் இந்த இல்லத்திலே குறை இல்லாமல் கிடையாது.
கிடையாதம்மா.
எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீ வாழ்ந்து வருகின்றாய்.
அம்மா
ஒவ்வொரு மனிதனுக்கும் குறை உண்டு என்று உரைத்தேனே, எனக்கு எதனா குறை இருக்கிற மாதிரி தெரியுதா?
ஏ அம்மா, உங்களுக்கு அம்மா நீங்க யாரும்மா? இந்த மதுரை மாநகரத்தில் ஒரு இளவரசி, உங்களுடைய அண்ணன் உங்களை எப்படியெல்லாம் வளர்த்து வர்றாரு, உங்களுக்கு குறையாம்மா? உங்களை பார்த்தா அப்படி தெரியலையாம்மா?
எனக்கு குறை இல்லையா?
அம்மா
எனக்கு ஆடை ஆபரணத்திலே குறை இருக்கிறதா?
கிடையாதம்மா,
மான மாளிகையிலே குறை இருக்கிறதா?
கிடையாது, கிடையாதும்மா,
சொத்து பத்திலே குறை இருக்கிறதா? எதிலும் எனக்கு குறை கிடையாது.
கிடையாது.
அப்படி என்று நீ நினைக்கின்றாய்.
அம்மா
ஆனால் எனக்கும் குறை உண்டு. குறை என்ன என்று உரைக்கின்றேனே, என்ன குறை தெரியுமா?
அம்மா என்ன குறையம்மா அது?
எனக்கு மான மாளிகையிலே குறை கிடையாது. எனக்கு ஆடை ஆபரணத்திலே குறை கிடையாது.
அம்மா
எனக்கு சத்து பத்திலே குறை கிடையாது. எனக்கு அழகில குறை கிடையாது, எனக்கு மானம் அழகில குறை கிடையாது, எனக்கு சொத்து பத்தில குறை கிடையாது, எனக்கு ஆடை ஆபரணத்தில குறை கிடையாது. ஆனால் எனக்கும் குறையுண்டு என்று உரைத்து எனக்கு என்ன குறை தெரியுமா?
என்னம்மா அது?
நான் தாயினுடைய கருவில தரித்த நேரத்திலே என்னுடைய தாய் தந்தை இருவரையும் இழந்து விட்டேன் அப்பா. உலகத்திலே ஒரு குழந்தையானது எதை இழக்க கூடாது. அந்த தாயினுடைய அன்பை இழந்த பாவி. தரணியிலே மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து இடை நோக வயிறு நோக ஈன்றெடுத்து அள்ளி அமுதூட்டி பள்ளிக்கு சென்று வா பருவ மகனே என்று பாதத்திலே முத்து சலங்கை கட்டி போய்வாடா என் அருமை செல்வமே என்று சொல்லக்கூடிய தாயினுடைய அன்பை நான் இழந்தேன். உலகத்திலே நாம் பார்க்காத உலகத்தை நம்முடைய பிள்ளைகள் பார்க்க வேண்டுமே என்று மார் மீதும் தோள் மீதும் வண்ண நிலவை காட்டி அதோ பார் தெய்வம் வருகிறது என்று தோள் மீது நம்மை சுமந்து இந்த உலகத்தை நாம் பார்க்காத உலகத்தை பிள்ளைகள் பார்க்க வேண்டுமே என்று நினைக்கிறேன். தந்தையினுடைய அன்பையும் இழந்தவன் அப்பா. எனக்கு தாய் தந்தை இருவருமே இல்லாத பாவியாக பிறந்து இந்த பாவி தந்தையினுடைய அன்பை இழந்தவை, தாயினுடைய அன்பை இழந்து இந்த உலகத்திலே பெண்ணாக பிறந்து எத்தனை எத்தனை சுகபோகங்களை நாம் அனுபவித்திருந்தாலும் தாய் தந்தை அன்பை போல் யாருக்குமே அந்த அன்பு கிடைக்காது. அப்பா, என்னை பெற்றவரை இழந்து நான் எப்படி வாடுகின்றேனோ அதே போல் இதே கிராமத்திலே பிறந்து நல்ல முறையிலே பிள்ளைகளையும் பெண்களையும் ஈன்றெடுத்து நல்ல முறையிலே வாழ்ந்து மறைந்திருக்கின்றார் முனுசாமி ஐயா. அவர் எப்படி அவர் பிள்ளைகள் துடிக்கின்றாரோ அதை போல் நான் துடிக்கின்றேன். அப்பா அப்பா, உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் பாசத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பா.
அப்பாவின் அன்பிற்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவின் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
தாய்ப்பாசம், அப்பாவின் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
அப்பா உன் அன்புக்கு ஆகாசம், அப்பாவின் பாசத்தை மிஞ்சிடுமா? ஓடோ ரத்தோ நாடி நரம்பெல்லாம் வாசம், மூச்சு காத்து ரொம்ப படிக்கும் நீதான். உன்னை போல இல்ல சொல்லும் வார்த்தை எதுவும் இல்லை, சொல்ல விட பலமில்லை. தந்தைக்கும் அன்புக்கு முன்னால் கடவுள் கூட நிகரில்லை.
அப்பா அப்பாவின் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவின் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம், தாய்ப்பாசம், அப்பாவின் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
உலகத்திலே தாய் கூட தன் பிள்ளைகளுக்கு துயரத்தையும் துன்பத்தையும் வறுமையும் ஊட்டி வளர்ப்பாளாம். ஆனால் தந்தை ஒரு நாளும் அந்த துயரத்தையும் துன்பத்தையும் பிள்ளைகளுக்கு ஊட்டி வளர்க்காதவர் தான் தந்தை. வறுமைய சொன்னதில்லை, வாடி மனம் நின்னதில்லை, வறுமைய சொன்னதில்லை, வாடி மனம் நின்னதில்லை. எந்த ஒரு துன்பத்திலும் யாரையும் சொத்து சுகம் வந்ததில்லை, சொன்ன அள்ளி தந்ததில்லை. எந்த ஒரு கஷ்டத்திலும் எங்கையும் உழைச்சி உழைச்சி நீ ஓடாதே, எழுத படிக்க நீ ஏடாவே,
உழைச்சி உடச்சி நீ ஓடாளே, எழுத படிக்க நீ ஏடாளே.
நேர்மை வழி போகும் தேரானே, நினைச்சி நிக்க நீ வேறானே. அல்லு பகலும் துயர கடலில் நீராடி உன்னை ஆலமரமா ஆளாக்கி, அல்லு பகலும் துயர கடலில் நீராடி ஆலமரமா ஆளாக்கி.
அப்பா அப்பாவின் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவின் தாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசும், தாய்ப்பாசும். அப்பாவின் தாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசும்.
அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா நம்பிக்கையா நீ அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா நம்பிக்கையா நீ இருந்தே நான் வளர்ந்தேன். ஓயாத சங்கடமா கண்ணிமை போல் பத்திரமா பாதுகாத்து நீ வளர்த்தே வாழ்ந்தடா. தோழி தாய் தன்னை யாராட்டி துவண்டு விழும்போது வழிகாட்டி. தோழி தாய் தன்னை யாராட்டி துவண்டு விழும்போது வழிகாட்டி என் சீராட்டி பக்கே துணை நின்று வழிகாட்டி என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது. ஜென்மத்திலோ நான் பட்ட கடன் தான் என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது. ஜென்மத்திலோ நான் பட்ட கடன் தான்.
அப்பா அப்பாவின் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவின் தாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசும், தாய்ப்பாசும். அப்பாவின் தாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசும்.
இன்னும் ஜெயமோ ஜெயம். இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடாய் விளங்கக்கூடிய அருமைக்குரிய தாய் திருநாடு இன்னும் விசூர் கிராமத்தை சேர்ந்த இன்னும் திருவாளர் திருமதி கல்யாணி குணசேகரன் ஆகியோர் இந்த அருமையான வேளையிலே எழுந்தருளி ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கின்றார்கள்.
திலகா.
அன்னார் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி.
இன்னும் அது மட்டுமல்லாது இன்னும் முனுசாமையா அவருடைய மகள்களாக விளங்கக்கூடிய தேவி, திலகா, விஜயா, மாலா அனைவரும் ஒன்றாக இணைந்து எனது கலைக்குழுவை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாது எனது மாமாவாக விளங்கக்கூடிய மண்ணு என்று சொல்லக்கூடிய மண்ணாங்கட்டி, அது சொல்றேனே, அது சொல்லாதே விட்டுருவேன், அடமொழி சொல்லாதே விட்டுருவேன். மண் என்று சொல்லக்கூடிய மண்ணாங்கட்டி மாமா அவர்கள் அடியேன் என்னை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாயும், மிருதங்க சக்கரவர்த்தி வாச்சனூர் முருகன் ஐயா அவர்களை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாயும், பையூர் நகரத்தைச் சேர்ந்த வேலு ஐயா அவர்களை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாயும் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
அணுவால் தந்தையை இழந்து இந்த பாவியானவள் வாழ்ந்து வருகின்றேன். ஆனால் உலகத்திலே தாய் தந்தை அன்புதான் எனக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் நான் எப்படி வளர்ந்தேன்?
எப்படியம்மா?
யாருக்குமே கிடைக்காத அன்பு எனக்கு கிடைத்திருக்கிறது.
அப்படியா?
புரியவில்லையா?
யாரம்மா?
சொல்லுகிறேன்.
ஏ
என்னை வளர்த்தவர் யார் தெரியுமா?
யாரம்மா?
தாய் தந்தை முகத்தை ஒரு நாளும் நான் எடுத்து பார்த்தது கிடையாது. தாய் தந்தை முகத்தை நான் அறிந்தது கிடையாது.
உண்மைதானம்மா.
கண் விழித்து நான் கண்ணாடியை பார்க்க முன்பே என்னுடைய அண்ணன் அவர் யார் தெரியுமா?
ஏ யாரம்மா?
நாடெல்லாம் நல்ல தம்பி என்று அவரை போற்றுவேன். இந்த நங்கைக்கு, இந்த நல்ல தங்காளுக்கு ஒரு அண்ணனாக அவர் நல்ல அண்ணனாக வாழ்ந்து வருகின்றார். அண்ணன் மட்டுமா என்னை வளர்த்தார்? உலகத்திலே ஒரு வீட்டிலே ஐந்து அண்ணி இருப்பார்கள், ஒரே ஒரு நாத்தனார் இருப்பார். அங்கு எத்தனை எத்தனை கொடுமைகள் நடக்கும் தெரியுமா அந்த நாத்தனாருக்கு?
கண்டிப்பாம்மா.
ஆனால் என் அண்ணி இருக்கின்றாரே, பெண் குலத்து பொன் விளக்கென்றார் என் அண்ணியை சொல்ல, மாதர் குல மணி விளக்கென்றார் என் அண்ணியை சொல்ல வேண்டும்.
ஏ ம் ஆமா அம்மா, உங்க அண்ணிதாம்மா.
என்னை எடுத்து ஆளாக்கி அள்ளி அமுதூட்டி தாயில்லாத என்னை தாளாட்டி வளர்த்ததெல்லாம் என் அண்ணிதான்.
தாயுடைய மறு அவதாரம்மா உங்க அண்ணி. தாயினுடைய மறு அவதாரம்மா.
அவதாரம்னா
நம்ம தாயும் மறு தாயுமா.
மறு மறு உருவம்.
மறு உருவம்.
ஆமாம்மா,
தெய்வமே இந்த உலகிற்கு இறங்கி வந்தால் கூட அத்தனை கருணை அவர் மனதிலே இருப்பதை போல யாருக்குமே.
உண்மைதாம்மா.
என் அண்ணி பத்தி இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாருமே தெரிஞ்சுக்க போறாங்க.
என்ன பண்ண,
என்ன சிரிக்கிறாங்களா?
அதாவது உங்க அண்ணியோட பெருமை அந்த அளவுக்கு நாட்டுக்கு தெரியுதும்மா. ம் ஆ ஆ அண்ணி தான் உங்களை வளர்த்துருக்காங்க.
அப்படி இருக்கை ஓடோடி வருகின்றாய், காரணம் என்ன?